சொன்னா பருத்தித்துறையில இருக்கிற முனை வீட்டுக்கு தான் இன்றைக்கு வந்து நிற்கிறோம். எல்லாம் வந்துட்டு இப்ப நல்ல ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, அலை அடிய பாருங்க எப்படி அடிக்கிறாங்க. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உண்மையா ஒரு கடற்கரை, முனை கடற்கரை பருத்தித்துறையில் இருக்கிற முனை பீச்லாம் நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் ஜாம், தக்காளி பழத்தில் உங்களுக்கு ஒரு ஜாம் தான் செய்து காட்ட போறேன்.
அந்த ஜாம் வந்து சின்னாக்கள் முதல் பெரிய எல்லாரும் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஜாம் தான். மிக சுலபமாக செய்யலாம் இந்த ஜாம். என்ன?
ஓ, நல்ல டக்குன்னு செய்து கொள்ளலாம். சின்னாக்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவீங்க என்ன?
ஓகே,
கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செய்து சாப்பிடுங்க. அங்கே வந்த இடத்துல நாங்கள் ஒரு கட்டிங் ஒன்று செய்து கொண்டு போவோம்னு சொல்லி இதில் சொல்கிறோம். ஓகே, கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே பாருங்க நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி இதே மாதிரியே செஞ்சீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக
நல்ல நல்ல முறையாக நல்ல தரமான ஜாமாக வரும்.
கடையில் வேண்டதை விட இப்படி நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் உடம்புக்கு நல்லது. அடுத்தது வந்து இப்போ வச்சு சாப்பிடக்கூடியது. நீங்கள் இப்போ இந்த டக்குன்னு இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் இதை ஒரு பானில் பூசி கொடுத்தீங்கன்னு சொன்னால் டக்குன்னு சாப்பிட்டோ இல்லைன்னு சொன்னால் கொண்டோ போயிடுவீங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் பானுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் என்னத்துக்கு ஜாம் பூசி சாப்பிடலாமோ அதுக்கெல்லாம் பூசி சாப்பிடலாம். ஓகே, நாங்கள் இதை இப்போ செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோ புதுசாக பார்க்க வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் 1 கிலோ எடுத்துருக்கிறேன். பாருங்க, நல்ல அந்த காய்ப்பருவமும் இருக்கக்கூடாது, நல்லா நசிஞ்ச பழமாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரிக்கு இருக்க வேணும் நல்ல பழமாக. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பேரிச்சம்பழம் வந்து 100 கிராம் எடுத்துருக்கிறேன். 1 கிலோவுக்கு 100 கிராம் பேரிச்சம்பழம். ஒரு சொட்டு உப்பு போட போகிறேன். மற்ற இது வந்து நெய், இது வந்து ஏலக்காய் பவுடர். மற்றது முக்கியமாக சீனி தேவை. இது வந்து நான் உங்களுக்கு அளவு சொல்லி போடுவேன். சீனி வந்து கூட எடுத்து வச்சிருக்கிறேன், நான் அளவு சொல்லி போடுவேன் போடைக்குள்ளே. இப்போ வந்து நாங்கள் முதல்ல தக்காளி பழத்தை நல்ல வடிவாக கழுவி எடுப்போம்.
இந்தா பாருங்கோ, இதை வடிவாக கழுவி எடுப்போம். இதை வந்து நாங்கள் இனிமே அலசி வடிவாக கழுவ வேணும். இந்த இதில் எது மூத்தியல் இருந்தால் அதை வடிவாக உடைஞ்சி கழுவி எடுக்க வேணும். பாருங்கோ, இந்த நீட்டாக கழுவி எடுத்தோம்னா இதை வந்து நாங்கள் இனிமேல் அவிய வைக்க போகிறோம் வடிவா. பார்த்தீங்களா? இந்த சில வேளையில் அந்த டஸ்ஸுகள் அந்த வேறு வேறு மரக்கறியில் இருக்கிற ஊத்தியல் எல்லாம் பிரண்டு வரும் இந்த தக்காளி பழத்தில். சில வேளையில் ஒன்று அழுகினாலும் அப்படி வரும். அதனால் வடிவாக கழுவி எடுங்க. ஓகே, இதை வந்து நாங்கள் அப்புறம் இனிமேல் நாங்கள் இப்போ பின்பக்கமாக ஒரு கீறு போட்டு தான் நாங்கள் அதை அவிய வைக்க போகிறோம். இப்போ இதை நாங்கள் முதல்ல எல்லாத்தையும் கழுவி எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வடிவாக கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் தக்காளி பழத்தை எடுத்து இந்த முன்பக்கத்திற்கு வெட்ட தேவையில்லை, இந்த பின்பக்கத்தால் ஒரு கீறல் இப்படி போடுவோம். இப்படி ஒரு சின்ன ஒரு கீறல் போட்டால் சரி. எங்களுக்கு வந்து தோல் சுகமாக உரியிறக்காக தான் இந்த மாதிரிக்கு இப்படி ஒரு கீறல், இப்படி எல்லாத்தையும் நாங்கள் கீறி எடுப்போம். எல்லோருமே இந்த புறத்தி பக்கத்துக்கு கீறு போட்டு தான் எடுக்கிறவியல். எனக்கு மனம் சரி வர இல்லை, அதனால நான் திருப்பி என்ன செய்ய போறேன்னு சொன்னா இதை ரெண்டா வெட்ட போறேன். என்னன்னு சொன்னா தஜ்ஜமியம் உள்ளுக்குள்ள புழு இருந்தா இப்போ இந்த அது மாதிரி ஒன்றும் இல்லை, அதனால ரெண்டா வெட்டுவோம். பாருங்க, ஒன்றுமே இல்லை. இப்போ இங்கால வச்சு கொள்ளுவோம். நான் முதல்ல கீரெல்லாம் போட்டுட்டேன். இருந்துட்டும் இப்ப எனக்கு ஒரு நாள் நான் பழம் வேண்டினதுக்கு எனக்கு ஒரு ஐமிச்சேன். சில வேலையில இஞ்சத்திய பழங்கள்ல இப்படி வர்றது டக்கான் உள்ளுக்குள்ள புழுவும் வாரது. அதனால எனக்கு ஒரு பயத்துல நான் திருப்பி ரெண்டா கட் பண்றேன். பிறகு நாங்கள் மெல்லிசா அவிச்சு போட்டு அதை பிறகு நாங்கள் இதாண்டலாம், பிரச்சனை இல்லை, தோலை உரிச்சு கொள்ளலாம். நாங்கள் எல்லாத்துக்குமே கீறு போடுறேன் பயத்துல. இந்த ஒன்றுமே இல்லை, நல்ல பழம். இப்படி எல்லாத்தையுமே நாங்கள் வெட்டி எடுப்போம். வந்து எல்லாமே நல்ல பழமாக வந்துட்டுது. நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல பழம்னு சொன்னால் நீங்கள் அப்படியே நான் சொன்ன மாதிரி பின்னு கீரை போட்டால் வச்சிடுங்கோ. இது எனக்கு நான் ஒரு மனசில் ஒரு இதாக இருந்தபடியாக அதை வெட்டி எடுத்தேன் நான். மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வெட்டாமல் அவிச்சால் நல்லது, இன்னும் நல்லது. இப்போ வந்து இப்படி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ தக்காளி பழத்தை இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து பாருங்க, ஒன்று கீழே விழுந்துட்டு அதை நாங்கள் கழுவி போட்டு இதுக்குள்ளே போடுவோம். இப்போ வந்து பாருங்க, தண்ணி வந்து இந்த அளவு தண்ணி விட்டுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் முடில் விடலாம். இப்போ வந்து இதை வந்து நான் அவிய விட போகிறேன். அடுப்பில் வச்சு அவிய வைப்பேன்.
இனிமேல் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு இதை வந்து நல்லா கறி அவிக்க கூடாது, ஒரு கொஞ்சம் சூடு வேற நாங்கள் இறக்கி கொள்வோம். இப்படி அவியட்டுது அவிஞ்சிட்டு கொண்டு இருக்கா பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு அவிஞ்சிட்டுது, நல்லா அவிஞ்சிட்டு இதை நிப்பாட்டி கொள்வோம். ஏன்னு சொன்னால் நான் ரெண்டாவது ஏற்கனவே வெட்டி போட்டுட்டேன், அதனால கணக்கு அவிய விடக்கூடாது. இப்போ வந்து இதை நாங்கள் மெல்லிசா இதை எடுக்க வேணும், வெளியால் உண்டு உண்டா எடுக்கணும். இந்த பார்த்தீங்களா இந்த தோலை தண்டை வாழ கலரும் அது பிரச்சனை இல்லை. என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒன்றும் புழுவல் இல்லாமல் எடுக்கிறதுக்காக தான் நான் ரெண்டாக வெட்டினான். அதென்றால் எங்களுக்கு ஒரு நிம்மதியாக சாப்பிடலாம். ஒரு தற்சமயம் இங்கே வாரதெல்லாம் இப்போ புழு ஓலம் அதுகளும் இதுகளும் தான், அதனால தான் நான் அவிச்சேன். ஆனால் பெரிய தண்ணிக்குள்ள வந்து கிணக்க ஒன்றும் போகல பாருங்க. இல்லைன்னு சொன்னால் அதுக்குள்ள அவிஞ்சு போடுமில்லோ, கவனமாக எடுத்துருவோம் நம்ம வேலையோட. நாங்கள் இந்த தோலை உரிக்கிறதுக்காக தான் அவிய விட்டோம் நாங்கள். பாருங்கோ அந்த மாதிரி எடுத்தாச்சு. இனிமேல் இதை வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் சூடாற இங்கே பாருங்க தோலெல்லாம் கலண்டுடுது அப்படியாண்டு. இனிமேல் இது வந்து கொஞ்சம் சூடாற விடு, இதுக்கு தண்ணி ஒன்றும் நீங்கள் விட தேவையில்லை. பச்சை தண்ணி ஒன்றும் விட்டுட்டு நீங்கள் அவிய உரிக்க தேவையில்லை தோலை. இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு இதை நாங்கள் உரிச்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் இதை உரிச்செடுப்போம். மெல்லிசா மெல்லிசா சுடுவதுதான் இருந்தாலும் நாங்கள் உரிச்செடுப்போம். இந்தா தண்டை வாழ வருது தோல் பாருங்கோ, இதுக்காகத்தான் நாங்கள் அவிக்கிறது. இந்தா வடிவா உரிச்சிங்கன்னா சரி, கொஞ்சம் சுடுவது தான். பார்த்தீங்களா இந்த தோல் வந்து டக்குண்டு உரிகிறதுக்காகத்தான் நாங்கள் அவிச்செடுக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா தோலும் உரிச்சு போட்டோம். பார்த்தீங்களா இந்த மாதிரிக்கு எல்லாம் வடிவா உரிச்சு எடுத்தாச்சு. இந்த பார்த்தீங்களா தோலை. ஓகே, இதை வந்து நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு அடிச்செடுப்போம். முதல்ல அரைவாசியை போட்டு அடிச்செடுப்போம். முதல்ல இதை அடிச்செடுத்து கொண்டு வரேன். இப்படி ஒரு பாத்திரத்தில் காய்ச்சிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் வந்து இப்போ அடித்ததை விட்டு கொள்ளுவோம். காட்டுங்க வந்து இதை தண்ணி ஒன்றுமே விட்டு அடிக்க வேண்டாம். இந்த மாதிரிக்கு நல்ல வடிவாக அடிச்செடுங்க. இருக்கிற மிச்சத்தையும் போட்டு வடிவாக அடிச்செடுப்போம். இந்த தக்காளி பழத்தோட இந்த பேரிச்சம்பழமையும் போட்டுக்கொள்ளுவோம். இதையும் சேர்த்து வச்சு அடிச்சு கொள்ளுவோம். இதை புறும்பா போட இது கரையாது. இப்போ இதையும் வடிவாக அடிச்சு கொண்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேரிச்சம்பழமும் தக்காளி பழமும் திருப்பி வடிவாக அடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா இந்த மாதிரி அடிச்செடுங்கோ.
இப்போ நாங்கள் இதை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கொள்ளுவோம். இப்போ இதை வந்து நாங்கள் வடிவாக காய்ச்சி கொண்டிருக்கணும். இதுக்குள்ள வந்து இப்போ ஒரு கொஞ்சமாக உப்பு போட போகிறேன். இந்த மாதிரிக்கு அடிச்சிடுங்க. இதை நீங்கள் சொறு சொறுப்பாகவும் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு விரும்பினா அடிச்செடுக்கலாம். நான் வந்து சொறு சொறுப்பாக அடிச்செடுக்கல. பானுக்கு பூசுறேன்டா சொறு சொறுப்பாக இருக்கக்கூடாது. இந்த பேரிச்சம்பழம் போடுறது நல்ல ஒரு டேஸ்ட்டை தரதுக்கு தான். பாருங்க, கொஞ்சம் உப்பு வந்து கணக்க போடுறேன். எதுக்கும் உப்பு போட்டால் தான் எங்களுக்கு சுவையை எடுத்து தரும். அதனால ஒரு கொஞ்சம் உப்பு. இப்போ உப்பெல்லாம் உங்களுக்கு காணும். இதை வந்து வடிவாக நாங்கள் கலந்து கொண்டு இருக்க வேணும். கடைசி ஒரு 20 நிமிஷம் என்றாலும் இதை அடிப்பிடிக்காமலுக்கு வேக விட வேணும். இது வந்து அடிப்பிடிக்காது. என்னென்னு சொன்னால் இது வந்து இது ஒரு கறி மாதிரி தானே. இது வந்து கொஞ்சம் தடிச்சு வர நாங்கள் இதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை வந்து நாங்கள் ஒருக்கா வடிவாக கொதி வரட்டுக்கு கொதி வர மட்டும் கொஞ்சம் மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா இதை திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா எந்த மாதிரி கொதிக்குதாண்டு. இந்தா கொஞ்சம் தண்ணியை வச்சு நாங்கள் கொஞ்சம் உருகி கொண்டு வருது பாருங்க. இதை வந்து நாங்கள் இது இப்படி இப்படி கலக்கி கொண்டு இருக்கலாம். கொஞ்சம் பறக்கும் சில வேலையில்லை. அதனால தான் நான் மூடி மூடி கொண்டிருக்கேன். இல்லை வாசம் இப்போவே சும்மா கமகமான்ற ஒரு வாசம் வருது. இப்போ வந்து திருப்பவும் இதை நான் மூடி விட போகிறோம். இன்னும் ஒரு கொஞ்சம் நடுவே கையை நாங்கள் போட்டு இது கிளற தேவையில்லை. இது வந்து அடி பிடிக்காது. அதனால இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இதை கிளறி போட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தால் நாங்கள் சீனி போடணும். இப்போ வந்து நாங்கள் ஒரு திறந்துடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பறந்து பறந்து பார்த்தீங்களா, அந்த கொஞ்சம் பறக்கும் தெரிச்சு தெரிச்சுங்க. அதனால தான் நாங்கள் மூடி மூடி திறக்க வேணும். இந்த இன்னும் கொஞ்சம் தடிக்க இருக்கு பாருங்க. இந்தா இன்னொரு சொட்டுக்கு மூடுவோம். இப்போ வந்து நாங்கள் இன்னும் ஒரு திறந்துடுவோம். ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி இருக்க வேணும். குறைச்சிட்டு வந்து இதை வந்து இந்தா தடிச்சு கொண்டு வர்றது. இந்த கட்டு வந்து இந்த பாருங்க, இந்த சரியா இது 15 நிமிஷமா இது கொதிச்சது பாருங்க. இந்த கட்டு வச்சு நாங்கள் சீனியை போடுவோம். கொஞ்சம் பறக்கும், அதான் பிரச்சனை. மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த கப்பாலும் சொல்ல காட்டுங்கோ. இந்த கப் இருக்குதானே, இந்த உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த கப்பால 1 கிலோ தக்காளி பழம், இதால ஒரு கப் சீனி போடுறோம். பார்த்தீங்களா? இதையும் வடிவா வச்சு இப்படியே கலக்கிடுவோம். இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சீனியை போட்டுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் இப்போ சீனி வந்து எல்லாருக்குமே பிடிக்காது. அதனால நாங்கள் லைட்டாக இது நாங்களே நான் செய்கிறதால ஜாமே நாங்களே இவ்வளவும் சீனியும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு எப்படி வேணுமோ இனிப்பு அதுக்கேற்ற மாதிரி போடுங்கோ. மற்றது பெனங்கட்டியோ இல்லைன்னு சொன்னால் ப்ரௌன் சுகரோ அதை நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் இதுக்கு வந்து வெள்ளை சுகர் போட்டால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, சீனியை போட்ட உடனே இருந்த தடிப்பும் லைட் பார்த்தீங்களா தண்ணியாக வந்துடுது. இது இனிமேல் நல்ல வடிவாக தடிச்சு கொண்டு வரணும். இந்த சீனி போட்டதுக்கு பிறகு கொஞ்சம் முருகி கொண்டு வர வேணும். இப்போ அந்த இடையில நாங்கள் ஏலக்காய் தூளையும் போட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ வந்து பாருங்க, ஏலக்காய் பவுடரை போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கணக்க போட தேவையில்லை, சும்மா ஒரு கொஞ்சம் வாசத்துக்கு போட்டால் சரி. ஏலக்காய் தூளை மிளகு சீரகம் நீங்கள் விரும்பினா போடுங்க. ஆனால் நான் மிளகு சீரகம் போடக்கூடாது, ஏலக்காய் தூளாம் கொஞ்சம் போடுறேன். பாருங்க, இதை வந்து நாங்கள் இனிமேல் கலந்து கொண்டே இருக்க வேணும். இனிமேல் வந்து சீனி போட்டதுக்கு பிறகு அந்த பறக்கிற தன்மை குறைஞ்சிடும். பாருங்கோ பாருங்கோ, இப்போ கிண்டி கிண்டி பாருங்க, இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடுது. எங்களுக்கு ஜாம் பதத்துக்கு வந்துடுது பாருங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் இருக்குது. இந்த கட்டில வச்சு நாங்கள் நெய் கொஞ்சம் விட்டுக்கொள்வோம். இந்த நெய்யில் உங்களுக்கு தெரியுது பார்க்க, இந்த மாதிரி அளவா விட்டுக்கொள்ளுங்க நெய்யை. இந்த நெய் வந்து கொஞ்சம் வாசத்தை தரும். இப்போ வந்து இதை வடிவாக நாங்கள் கிண்டி கொள்வோம். இஞ்சால ஒரு ஆளை பாருங்க, தொங்க இருக்கிறார், தடியை வச்சு கொண்ட ஆள் இருக்கு. அங்க பாருங்க, ஆள் வந்து கம்படிப்பு நடக்கிறார். அவருக்கு கம்படிக்கிறேன்டா சரியான விருப்பம் பாருங்கோ. தம்பி கவனம், கம்படிப்பு நடக்குது பாருங்க ஆளை. கவனம், கவனம் கவனம். ஆள் வந்து கம்படிக்கிறாண்டா ஆளுக்கு சரியான விருப்பம் பாருங்க. இப்ப நெய்யும் விட்டு நல்ல வடிவா எங்களுக்கு இந்த ஜாம் பிளானுக்கு வந்துடுது பாருங்க. உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இன்னும் ஒரு கொஞ்சம் கிடக்கு, அதே வடிவா காய்ச்சி போட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு பதம் வந்துடுது பாருங்கோ. இனிமே வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிக்கொள்வோம். இந்த பதம் வந்து கேட்டீங்கன்னு சொன்னா ஒரு கம்பி பதம் உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். கிண்டி கொண்டு கேட்குற இப்படி இதா வரும். அந்த என்னன்னு சொல்றேன், இந்தா உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இந்தா என்னன்னு உங்களுக்கு சொல்றேன்னு தெரியல. இந்த உங்களுக்கே தெரியும் ஜாமின்ற பதம். இது வந்தா எங்களுக்கு ரெடி. நான் இப்போ வந்து நான் அடுப்பை நூத்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் இதுவும் போட்டுக்கொள்ளலாம். கஜு வேணும்னு சொன்னால் நெருக்கி போட்டு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இங்கே வந்து கஜு விருப்பம் இல்லை, அதால நாங்கள் போட இல்லை. கஜுவை போட்டுட்டு கொஞ்சம் நெருக்கி போட்டும் போடலாம், நல்லா நெருக்கி போட்டும் போடலாம். இப்போ பானுகளுக்கு பூசுறாண்டா கஜு வந்து தேவையில்லை. இதே நல்ல டேஸ்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா அவ்வளோ பாருங்க, சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு ஜே. இந்தா இனிமே இப்படியே கிடந்து கொஞ்சம் மாற விட்டுட்டு நாங்கள் பானை வேண்டி பூசி விட சரி, சூப்பராக வந்திருக்குது. ஜாமண்டா ஜாம் தான். கிட்டத்தட்ட 1 கிலோ போட்டால் 1/4 கிலோ மட்டும் தான் ஜாம் வரும். இந்தா 1 கிலோ தக்காளி பழம் காய்ச்சினீங்கன்னு சொன்னால் 1/4 கிலோ மட்டும் தான் இந்த ஜாம் எடுக்கலாம். இந்த பார்த்தீங்களா, இப்போ ஜாமுக்கு வந்து இந்த போத்திலும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இது ஆற வேணும். இது வந்து எப்படியும் ஒரு 40 நிமிஷம் என்றாலும் ஆறணும். 40 நிமிஷத்துக்கு பிறகு நாங்கள் எப்படி இருக்கான்னு பார்ப்போம். இந்த திருப்பி முருக்காக பாருங்க, இந்த பதத்தை பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ இதை வடிவாக மூடி விடுவோம். நாங்கள் 40 நிமிஷத்துக்கு பிறகு பானோட பூசி சாப்பிட்டு போத்தல்லையும் போடுவோம். இப்போ வந்து பார்ப்போம் நாங்கள் எங்கட ஜாமை பார்த்தீங்களா? இப்போ 40 நிமிஷமா ஆற வச்சு நான் பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கண்டு. இந்தா உங்களுக்கே பார்த்தாலே விளங்கும். இந்தா எப்படி வந்திருக்கு. இந்த பக்கத்துல இவர் இருக்கிற
நல்ல நல்ல வாசமாக்குற இந்த ஜாம் வந்து நல்ல வாசமாக்குறதுக்கு எங்களுக்கு வந்து முக்கியமான பொருள் வந்து ஜாம் தான் எங்களுக்கு கூட தேவைப்படுறது.
கூட முடிகிறது. இப்போ வந்து நான் இதை போத்துல போட போறேன்.
பாருங்க, எத்தனை போத்தில் வாங்கி வாங்கி இந்த ஜாம் மூட்டை கூட போத்துல அந்த எம்டி கம்பெனி ஜாமில் கூட போத்துக்கிறாங்க.
இந்த எம்டி கம்பெனி இதில் தான் நாங்கள் ஜாம் சாப்பிட்டு நாங்களும் இப்போ அந்த போத்துக்குள்ளேயே நாங்கள் இப்போ ஜாம் போட போகிறோம். பாருங்கோ, இந்த எப்படி பாருங்க தடிப்பாக வந்திருக்கண்டு எனக்கு ஜாமு. இப்படி எல்லா இதுலையும் ஜாம் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு கொண்டு வந்தா நான் செய்வேன். இந்த இது வந்து தக்காளி பழ ஜாம் எப்படி இருக்கு உண்மையா அந்த மாதிரி நல்ல வாசமும் சும்மா கம கமக்குது. நான் வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சமாக தான் போட்டேன், கணக்க போடக்கூடாது. சில பேர் மிளகு சீரகம் போடுறவியல், நீங்கள் விரும்பினா மிளகு சீரகம் போட்டுக்கொள்ளுங்க. ஏலக்காய் தூளும் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட தேவையில்லை.
ஆனால் இந்த ஜாம் வந்து நார்மலாக எவ்வளோ காலம் இருக்குது?
3 மாதம் இருக்கும். ஆனால் குறிச்சியில் வச்சிங்கன்னா இருக்கும்.
3 மாதத்தை குறையாம இருக்கும், இன்னும் கூட காலமே இருக்கும்.
நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு மேலே இங்கே கிடவாது
இது எங்களுக்கு ஒரு கிழமைக்கு 10 நாளைக்குள்ளே இது முடிஞ்சிடும்.
கிடவாது.
இது போக வர பானுக்கும் ஜாமுக்கு விட்டால் இந்த க்ரீம் கிரேக்கர் பிஸ்கட் எடுத்து அதில் பூசி எல்லாம் சாப்பிட்றது.
ஓகே, இங்கே பார்த்தீங்களா? என்ன நான் மாறி பூசி கொண்டிருக்கேன் ஜாமுன்ற இதில். இந்தா பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும் இந்த ஜாம் மாதிரி அப்படியே ஜாம் தான். புறம் என்ன ஜாம் மாதிரி இவரை கேட்டாலே சொல்லுவார் என்ன மாதிரி உங்களுக்கு இந்த இதுல இருந்த ஒரு இது என்ன சொல்ற மாதிரி தோன்றுறது. இந்த அளவுக்கு நான் செய்துட்டேன்ன்றது ஒரு உங்களுக்கு ஒரு இது வேறே இல்லையே,
இது என்ன எனக்கு தெரியும் தானே, எல்லா விதம் விதமாக எல்லாம் செய்யலாம்னு சொல்லி இந்த பதமாக செய்தால் தான் இந்த இப்படி பதமாக வரும்.
பதமா வரும்
பதம் பிழைச்சால் இப்படி கட்டிக்காக வராது.
வராது, கண்டிப்பா வராது.
ஓ,
இப்ப இனிமே நாங்கள் இந்த போத்துக்குள்ள நாங்கள் மிச்சத்தை விட போறோம். எல்லாம் பானுக்கெல்லாம் பூசி சாப்பிட போறோம். இதுக்குள்ளேயும் விடுவோம். இப்ப முதல் உங்களுக்கு காட்டுறபடியா இதை ஒன்றுக்குள்ள போட்டுட்டோம்.
இப்போ தக்காளி பழம் மலிவு தானே, எல்லாரும் நார்மலாக இந்த ஜாமை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம்.
ஆனா உண்மையா நல்ல டேஸ்டா. இப்ப நாங்க பானுக்கு பூசி உங்களுக்கு காட்டு வந்தானே, பான் எல்லாம் வேண்டி வச்சிருக்கிறேன். இப்ப பூசி இப்ப சாப்பிட போறோம். எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றோம். பாத்தீங்களா எப்படி இருக்குது? சும்மா அந்த மாதிரி இருக்குது பானை குஞ்ச. பாத்தீங்களா? இல்லைன்னா அந்த இப்படி இந்த பதம் பெறாது உங்களுக்கு. இல்லைன்னா முருவம் விடக்கூடாது, அந்த பதத்துக்கு இறக்கி போடணும். இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்று ஒன்றா பூசி வச்சிருக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குது.
பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும், சும்மா அந்த மாதிரி இருக்குது. தம்பி வந்து சாப்பிடுவான். அவர் இன்றைக்கு வந்து ஆள் கொத்து ரொட்டி சாப்பிட்டேன். அதால நாங்கள் இந்த வீடியோ முடிக்க லேட் ஆயிட்டுது. ஆற வச்சது தானே ஜாமு. இப்போ வந்து பாருங்க வேற வேற எப்படி இருக்குன்னு சொல்லி சும்மா கண்டிப்பாக செய்யுங்க. நான் இன்றைக்கு 1 கிலோவில் செய்தபடியாக 1/4 கிலோ ஜாம் தான் வந்திருக்கு. 1 கிலோ தக்காளி பழத்தில் செஞ்சபடியா நீங்கள் இதை விட கொஞ்சம் கூட செஞ்சீங்கன்னா வச்சு சாப்பிடலாம். நான் செய்கிறேன், நான் இருந்தாலும் இன்றைய தக்காளி பழம் வந்து ஒரு அளவாக வாங்கினபடியாக 1 கிலோவில் செய்திருக்கிறேன். இப்போ அவருக்கு இப்போ எப்படி இருக்கண்டு சூப்பரா பார்த்தாலே சும்மா
என்ன சொல்ற, கடையில் வாங்கின
அப்படி இருக்கு. அப்படி சட்டியாவா
சூப் ஒரிஜினலா.
சாப்பிடு பாப்போம்.
சரி, இனிமேல் வீட்டை பான் தான் மாறி மாறி பள்ளிகள் போகிற
ம் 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 பார்த்தீங்களா, அந்த தண்ணி பதம் ஒன்றுமே இல்லை. ஜாமுண்டா ஜாம் தான் சொல்லி வேலையில இனிப்ப நீங்கள் அளவா போட்டுக்கொள்ளுங்க.
நல்ல இனிப்பாக இருக்கும், நல்ல டேஸ்டாக இருக்கும்.
இது தக்காளி பழம் ஜாம் மாதிரி தெரியலையோ, மிஸ் ஃப்ரூட் மாதிரி கிடக்கு.
அந்த பேரிச்சம்பளம் கொஞ்சம் போட்டபடியா அதான் சூப்பராக இருக்கும்.
பேரிச்சம்பளம் போடுங்க கொஞ்சம். அவசரத்தில் ஜாமா தான் கிடக்கா.
இந்த ஜாமன் தான் எல்லாரும் செய்து பார்க்கலாம். எல்லா நாட்டிலையும் தக்காளி பழம் இருக்குதான்,
சூப்பராக இருக்கு உண்மையா. கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அப்படி டேஸ்டாக கிடக்கு.
பெரிய வேலையும் இல்லை.
சின்ன பிள்ளைலாம் நல்லா விரும்பி சாப்பிடுவீங்களா?
கடை ஜாமுகளை கூட இப்படி பூசி கொடுத்தா உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
உண்மையா அது என்னன்னு சொல்றேன்னு அதில் தெரியாது, அப்படி டேஸ்டாக கிடக்கா.
இந்த பஞ்சாமிர்தம் என்ன இந்த டேஸ்ட்டுக்கு என்ன சொல்ல வந்து,
அது எல்லாருக்குமே ஜாமின் டேஸ்ட் தெரியும் தானே. ஒவ்வொரு ஜாம் ஒவ்வொரு டேஸ்ட். அதில் இந்த ஜாம் நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ஆனால் இதாண்டா எல்லாரும் சாப்பிட, எல்லாரும் விரும்பி சாப்பிடுங்க. தக்காளி பழத்தை செய்த ஜாமண்டா எல்லாரும் சாப்பிடு, அப்படி சூப்பர் டேஸ்ட்.
நல்ல டேஸ்ட் ஆகணும், கலர் கிடக்குன்னு
நாங்கள் முந்தி முந்தி சாப்பிட்ற சின்ன தக்காளி பழம் ஜாம் மட்டும்தான் சாப்பிட்றது. பேரிச்சம்பழம் எல்லாம் இல்லை, ஒரு செய்வா பெருசா அந்த சின்ன 50 ரூபா சாப்பிட்றேன்.
இப்படி டேஸ்டாக இருந்தது. அப்படி பெரிய
சுவையில் என்ன இப்போ தான் தெரியும் சுவை.
பேரிச்சம்பழமும் கண்டிப்பாக போடுங்க. இதுக்குள்ள பிளம்ஸ் அது இல்லை, சாரி என்னது காஜு அது போட்டால் இப்படி
காஜு சரி இப்போ பூ செய்யற அது அதெல்லாம் நரகம்
பூசையில அதாவது அதால உண்மையாகவே உங்களுக்கு தெரியும் தானே ஜாமண்டா இப்படி இருக்க மாட்டேன் கடையில்லை.
அதுன்னு போடக்கூடாது.
அதே மாதிரி தான் நான் செஞ்சிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க.
இப்போ நான் கொஞ்சம் என்ன கிடக்கு உள்ளே எங்கே சாப்பாடு கிடக்கு, மற்ற இதுக்கு பிளேன் போட்டு.
இனிமேல் நாங்கள் ஒரு பிளேண்டி, இதுக்கு ஒரு பிளேண்டியை போட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, உண்மையாக நல்லா இருக்கும். அது மாதிரி தான் நீங்களும் திருப்பி திருப்பி சொல்கிறோம், அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். நீங்கள் இதில் பாருங்க.
ஓகே,
ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.